الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. عن معاذ بن جبل رضي الله عنه قال: كنت مع النبي صلى الله عليه وسلم في سفر، فقال صلى الله عليه وسلم: الصوم جنة والصدقة تطفئ الخطيئة كما يطفئ النار الماء. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் ஒரு பிரயாணத்திலிருந்தேன். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நோன்பு ஒரு கேடயமாகும், இன்னும் தண்ணீர் நெருப்பை அணைத்து விடுவது போல சதகா தர்மம் பாவத்தை அணைத்து விடும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். சதகா என்பது, தர்மம் என்பது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய பெருமொரு அருட்கொடை. நாம் தர்மம் செய்கின்ற பொழுது, சதக்கா கொடுக்கின்ற பொழுது எங்களது பாவங்கள் எல்லாம் அணைக்கப்படுகிறது. தண்ணீர் நெருப்பை எப்படி அணைத்து போடுகிறதோ அதே போன்று தர்மம் சதக்கா எங்களுடைய பாவங்களை எல்லாம் அணைத்து போடுகிறது. இப்படிப்பட்ட பாக்கியம் நிறைந்த ஒன்றாக சதக்காவை, தர்மத்தை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கின்றான். எனவே இதை புரிந்து நாம் செயல்பட வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.